ஏனமுனாகியிரு நிலமிடந்து அன்றிணையடி இமயவர் வணங்க தானவனாகந்தரணியில் புரடா தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்தா தெய்வனன் நறுமலர் கொணர்ந்து வானவர் வணங்குங்கங்கையின் கரை மேல் பதரியாச்சிராமத்துள்ளானே என்பது திருமங்கை மன்னன் ஸ்ரீ பத்ரிநாராயணன் மீது பாடியருடைய அற்புதமான பாசுரம். பத்ரிநாராயணனின் திருச்சாளக்கிராமமூர்த்தி நாராயண சாளக்கிராமத்தில் மிகவும் அழகாக பத்ரிநாராயணன் திருவுருவம் பொறிக்கப்பெற்ற அற்புதமான பத்ரிநாராயண திருச்சாளக்கிராமமூர்த்தி அனைவரும் சேவித்து பத்ரிநாதனின் பத்ரிநாராயணனின் அற்புதமான திருவருளுக்கு ஆட்பட்டு மகிழ்வோமாக. பத்ரிநாராயண பெருமாளின் திருவடிகளே சரணம்.